guru vakra peyarchi palan 2024. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் செயல்பட போகிறார். அக்டோபர் மாதம் 9/10/2024 முதல் 4/2/2025 வரை சுமார் 116 நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் குரு பகவான் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு மாயத் தோற்றம்தான் இந்த வக்ரம். இப்போ வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலியமா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் அதிகம். குருவுடைய சிறப்பு பார்வை 5, 7, 9, 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான், வக்ரம் பெற்ற குரு பகவான் 5ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் நேர்கதியில் செல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையின் பலனுக்கும் வக்ரகதியில் செயல்படக்கூடிய குருவுடைய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. குரு வக்ரமாகக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுத்திருந்து, அதாவது 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறையாமல் சுபத்துவம் பெற்றிருந்தால், நடக்கக்கூடிய தசையும் யோக தசையாக இருந்தால் இந்த குரு பகவான் வக்ரமாகும் போது பெரிய கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைந்திருந்து ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்து தன்னுடைய சுப பலத்தை இழந்திருந்தால், அது மட்டும் இல்லாமல் நடக்கக்கூடிய தசை யோக தசையாக இருந்தாலும் சரி, இல்லை அவயோக தசையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கூட பொருளாதார தட்டுப்பாடுகள் தான் இந்த குரு பகவான் கொடுக்கும். வரக்கூடிய பணம் கொஞ்சம் தடைப்பட்டு வரும், கடன் படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். சிம்மராசி பூரம் நட்சத்திரம், இது சுக்கிரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 20 வருடம். என்னோட கணக்குப்படி 10 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூர நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்புக்கள் ஒரு சிலருக்கு வந்து 4 வருடம் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து 16 வருடங்கள் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து 12 வருடங்கள் இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து 18 வருடங்கள் கூட இருக்கலாம். உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் நீங்கள் தசாபுத்தி உங்களுக்கு என்ன நடக்குதோ, இந்த வயது காலகட்டத்தில் உங்கள் வயசுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தியோட பலன்களை எடுத்துங்க. தசாபுத்தி இருப்புக்களை பொறுத்த வரைக்கும் நான் சென்டர் பகுதியில் என்னோட கணக்குப்படி நான் எடுத்துக்கிறேன். 10 வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வந்தால் பிறகு சூரிய தசை 6 வருடம், 16 வயசு வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வரும். அதன் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை. 16 + 10 26. 26 வயசு வரைக்கும் உங்களுக்கு சந்திர தசை நடப்பில் வரும். சந்திர தசை நடக்கக்கூடிய நபர்கள் வரைக்கும் ஒரு சில பேருக்கு வந்து செவ்வாய் தசை கூட நடக்கலாம். 25, 26 வயசுக்குள்ள செவ்வாய் தசை கூட நடக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் 4 வருடம் தசா புத்தி இருந்ததுன்னு வச்சிங்களேன். இப்போ 4 வயசுக்கு மேலே 6 வருஷம் வந்து சூரிய தசை 10 வயசோட முடிஞ்சிடும். 10 வயசுக்கு பிறகு 10 வருஷங்கள் சந்திர தசை, 20 வயசோட சந்திர தசை முடிஞ்சு 20 வயசுக்கு மேலே செவ்வாய் தசை கூட ஒரு சில பேருக்கு இருக்கலாம்.
உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, படிக்கக்கூடிய காலங்களை இப்போ 20, 21 வரைக்கும் இருக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், குரு வக்ரம் அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுக்குமா கெடு பலன்களை கொடுக்குமா அப்படின்னா நல்ல பலன்களை தான் கொடுக்கும். படிக்கிற காலகட்டத்தில் சனி வக்ரமாக இருந்தாலும் சரி, குரு வக்ரமாக இருந்தாலும் சரி, சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ எந்த ஒரு பலன்களும் பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஒரு சின்ன ஒரு வைப்ரேஷன் வந்துட்டு போகலாம். இப்போ குரு புத்தி நடக்குதுன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு எந்த தசை நடந்தாலும் குரு புத்தி நடக்கும்போது கொஞ்சம் ஒரு சில தடுமாற்றங்களை கொடுக்குமே தவிர மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது. என்னோட கணக்குப்படி 21 வயசுக்கு மேலே இப்போ 26 வயசு வரைக்கும் உங்களுக்கு சந்திர தசை நடக்குதுன்னு வச்சுக்கல. இப்போ சந்திர தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு மனசுல ஒரு சில தடுமாற்றங்கள் வந்துட்டு போகும். இந்த குரு வக்கர காலங்களில் 116 நாட்களில் சரியான முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். வேலை வாய்ப்பு தேடக்கூடிய நபர்கள், வேலை வாய்ப்பு தேடுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வேலை வாய்ப்பு எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் கொடுக்காது. ஏற்கனவே வேலையில் இருக்கிறீங்க, அந்த வேலையில் நல்ல ஒரு ப்ரொமோஷன் அதெல்லாம் கிடைச்சிரும். உங்களுக்கு சுயதொழில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. இந்த வயது காலகட்டத்தில் ஒரு சுயதொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா, இப்போ பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த ஒர்க்கு கூட உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும், பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா குருவுடைய வக்ர பார்வை ரெண்டாம் இடத்துக்கு இருக்குது, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்றதுனால பொருளாதார வளர்ச்சி, பணப்பரிவர்த்தனையெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு வச்சுங்களேன். வருமானத்தில் எந்த குறையும் இருக்காது. இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, பூரம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா இப்போ 22 வயசுக்கு மேலே திருமணத்தை நடத்தணும் அப்படின்ட்டு நிறைய பேர் முயற்சி பண்ணுவாங்க. இப்போ செவ்வாய் தசையாக இருந்தாலும் சரி, சந்திர தசையாக இருந்தாலும் சரி, குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு அந்த யோகத்தை கொடுத்துருக்கணும். கொடுக்கல, இது வரைக்கும் தடை தாமதங்களாக இருக்குது, திருமணம் நடக்கலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருமண வாய்ப்புகள் குரு வக்கரமாக இருந்துச்சுனாக்கா திருமண வாய்ப்புகள் கொடுக்கும். அப்படி இல்லைனாக்கா ரொம்ப லேட் மேரேஜ் பண்ணி விட்டுரும். லேட் மேரேஜுக்கான காரணம் என்ன அப்படின்னாக்கா, உங்கள் சொந்த ஜாதகத்தில் வந்து 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்தாலோ இல்லை குரு வக்கரமாக இருந்தாலோ இந்த 23, 24, 25 வயசுல திருமணம் கூடி வராது, கொஞ்சம் தடை தாமதங்களை கொடுக்கும். செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடனடியான திருமண வாய்ப்பு கன்ஃபார்மாக கொடுத்துரும். உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்த அடிப்படையில் குரு பகவான் இருந்தால் கூட இங்கே செவ்வாய் தசை நடக்குதா, 25 வயசுக்குள்ள செவ்வாய் தசை ஒரு சில பேருக்கு நடக்கலாம் வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்கெல்லாம் திருமணத்தை கொடுத்துரும். 26 வயசுக்கு மேலே 33 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த பூரம் நட்சத்திரத்தில் திருமண வாய்ப்புகள் கேரண்டியாக இருக்குது. இந்த குரு வக்கர காலங்களில் நல்ல ஒரு திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. லவ் மேரேஜ் பண்ணுறவங்க அதெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆகும் இந்த காலகட்டங்களில். வீட்டில் சொல்லி நீங்கள் சம்மதத்தோட திருமணத்தை நடத்திக்கலாம், அது மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்கும். பெண்களுக்கு வந்து நிறைய மன நெருக்கடிகள், வேலை சார்ந்த இடங்கள்ல, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நிறைய மன நெருக்கடிகள் அதெல்லாம் இருக்காது இந்த காலகட்டங்களில். குறிப்பாக குரு புத்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன், செவ்வாய் தசையில் எந்த தசையாக இருந்தாலும் உங்களுக்கு குரு புத்தி நடக்குதுனாக்கா ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். பொருளாதார வளர்ச்சியிலேருந்து நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில் பிரிஞ்சிருக்கக்கூடிய நபர்கள் இப்போ செவ்வாய் தசையில் கல்யாணம் பண்ண உடனடியாக பிரிஞ்சிட்டேன் அப்படின்னாக்கா வக்கரமாக இருக்குது. அதே குரு வக்கர காலங்கள் இந்த 116 நாட்களில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். திருமணம் ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் உண்டு.
சேர்ந்து வாழணும்னு நினச்சா கூட சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேசி தீர்த்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் பெரியவங்களை வச்சு பேசுனீங்கன்னாக்கா உடனடியான நல்ல தீர்வுகள் திருமண ரீதியாக உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். இப்போ 27 வயசுக்கு மேலே திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னாக்கா திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். ஏன்னா சனி வக்கரமாக இருக்குன்ற பட்சத்தில் உங்களுக்கு கெடுபலன்கள் இல்லை திருமண ரீதியாக. ஏன்னா உங்கள் ராசிக்கு சனியோடைய பார்வை இருக்குது, வக்கர பார்வை, அதாவது பாவகிரக பார்வை இருக்குது. அதனால ஒரு சில தடைகள் கொடுத்துருக்கலாம். இப்போ குருவுடைய பார்வை ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்குது அப்படின்றதுனால இது வரைக்கும் திருமணம் கூடி வரலன்னா இப்போ திருமணத்தை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னாக்கா திருமணம் கூடி வரும். அதாவது லேட் மேரேஜ் நான் சொல்கிறது. குழந்தை பாக்கியத்துக்கு எந்த வித தடையும் வைக்காது. ஏன்னா சுகஸ்தானத்துக்கு வந்து குருவுடைய பார்வை இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு தடைகள் இருக்காது. இப்போ குழந்தைங்க இருக்குது அப்படின்னாக்கா செலவினங்கள் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு தேவையான செலவுகள், படிப்பு செலவு, ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு செலவினங்களை கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். 33 வயசுக்கு மேலே 51 வயசு வரைக்கும் ராகுதசை. ராகுதசை நடக்கக்கூடிய நபர்கள், ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்களுக்கு இந்த திருமண வாய்ப்புகள் கொடுத்துரும். அதாவது முதல் திருமணம் 33 வயசுக்கு மேலே திருமணம் ஆகலை, நான் திருமணத்துக்கு நிறைய தடைகளை கொடுக்கு, இது வரைக்கும் ஒரு வரன் கூட அமையலைன்னு நினச்சிங்கனாக்கா இப்போ குரு வக்கர காலங்கள் திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். போன வருஷத்தில் வந்து குரு வக்கரமாகும் போது திருமண வாய்ப்புகளை கொடுக்கலையே, ஆனால் இந்த வருஷம் வந்து வக்கரமாகிறதுனால திருமண வாய்ப்புகளை எப்படி கொடுக்கும்னு கேட்டிங்கனாக்கா, இருக்கக்கூடிய வீடு வந்து சுக்கிரனோட வீடு, சுக்கிரனுடைய காரகத்துவம் திருமணம், சுகபோக வாழ்க்கை, இது எல்லாமே தான். இப்போ லவ் எல்லாமே தான். இப்போ லவ் பண்ணுறவங்களுக்கும் சரி, அதுவும் இல்லாத இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, ரொம்ப லேட் ஆகும். உங்களுக்கு ஏன் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, திருமணம் நடந்தாலும் திருமணத்தில் பிரச்சனை, பிரிவுகள், டைவர்ஸு, இது மாதிரி இரண்டாவது திருமணத்துக்கு வெயிட் பண்ணுற ரொம்ப கஷ்டங்களை கொடுக்குது அப்படின்னா, முதல் திருமணம் நடக்கலைனா கூட இது வரைக்கும் ஏன் முதல் திருமணம் நடக்கலை அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் 6, 8, 12 ஆகிய இடத்துல குரு மறைஞ்சிருக்கும், அப்படிலாம் வக்கரமாக இருக்கும். அதனால தான் லேட் மேரேஜை கொடுக்குது. அப்போ திருமணமாகி பிரச்சனைகள் இருக்குது, இப்போ பிரிவில் இருக்கிறேன், டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணுறேன், டைவர்ஸ் கிடச்சிச்சு, ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறேன். இது ஏன் இந்த வயசு காலகட்டத்தில் நடக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் குரு சரி இருக்காது ஒன்று. இன்னொன்று செவ்வாயும் வந்து நல்ல இடத்துல அமைஞ்சிருக்காது, சுக்கிர பகவானும் வந்து அஸ்தங்கத்தில் இருக்கும், ஏதோ ஒரு வகையில் அஸ்தங்கத்தில் இருக்கும், ராகு கேதுவோடு சேர்ந்துருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் பாவகிரக தொடர்பு பெற்றிருந்துச்சுனாக்கா இந்த 3 கிரகங்கள் இந்த அளவுக்கு வந்து திருமண வாய்ப்புகளை பாதிக்கும். ஒன்று திருமணமே நடக்காது, இல்லை திருமணம் நடந்தால் பிரச்சனைகளை கொடுக்கும். அதுலேயும் 2019 இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு, சிம்மராசிக்காரர்களுக்கு சரியான ஒரு டைம் இல்லை, நல்ல டைம் கிடையாது. அப்பத்திலிருந்து தான் தொழில் பாதிப்பு, திருமண வாழ்க்கை, திருமணமே பண்ணியிருக்க கூடாது, ஆனால் திருமணம் பண்ணியிருப்பாங்க. அந்த டைம் வந்து ரொம்ப பேட் டைம் அவங்களுக்கு. 2019 கடைசி காலத்திலிருந்து, அதாவது எண்டு பகுதியிலிருந்து 2023 கடைசி வரைக்கும் கிட்டத்தட்ட 4.5 வருட காலங்கள் படுமோசமான காலம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த தசை நடந்தாலும் சரி, கோச்சார ரீதியாக குரு சரியில்லாத அமைப்பு. அதனால திருமண வாழ்க்கை பொருளாதார ரீதியாக நிறைய கடன் பிரச்சனைகள், வேலை, தொழில் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கும் நிறைய பேருக்கு. சிம்மராசியில் இருக்கக்கூடிய பூர நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பாதிப்புகளை கொடுத்தது. இப்போ 24 குரு பயிற்சி ஆன பிறகு நல்ல மாற்றங்கள் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றங்கள் தான், இல்லைன்னு சொல்லலை. எந்த வகையிலும் உங்களுக்கு கெடுபலன்கள் இல்லை, தசாபுத்தி பாதிப்புகள் தானே தவிர மற்றபடி நல்ல ஒரு பலன்கள் இந்த குரு வக்ர காலங்களில் உண்டு. ஏன்னா ராகு தசை அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்துல குருவோட வீட்டுல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, அதாவது மீன ராசியோ தனுசு ராசியிலோ இருந்துச்சுனாக்கா, இப்போ வந்து குரு தசை மாதிரி தான் அது. இப்போ குரு தசையோட எஃபெக்ட் உங்களுக்கு நல்லபடியா தெரியும். குரு வக்கர பலன்களோட பிரதிபலிப்பு உங்களுக்கு அழகா தெரியும். அதாவது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் குரு தசை நடக்கிறவங்களுக்கு. அது சுய ஜாதகத்தை பொறுத்து. ஒரு நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல அமைப்பு, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இந்த ராகு பகவான் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்க்கணும். உங்களுக்கு கைக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கட்ட முடியுமோ, உங்களுக்கு உங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கடன் வாங்கலாம். பெருசாக கடன் வாங்க வேண்டாம். பெரிய கடன்களை தவிர்ப்பது நல்லது. வேலை மாற்றம், இடமாற்றம் எல்லாமே கிடைச்சிரும். பொருளாதார ரீதியாக ஏற்ற எல்லாமே இருந்துரும் உங்களுக்கு, அது பிரச்சனை இல்லை. கடன் அமைப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்க சுய ஜாதகத்துல ராகுபகவான் நல்லா இருந்துச்சுனாக்கா கடன் அமைப்பு தீரும். அதே அவயோகத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா கடன் அமைப்பு கொடுக்கும். இது வந்து ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு குரு வக்கர காலங்களில் இது மாதிரியான பலன்களை கொடுக்கும். அதே உங்க சுய ஜாதகத்துல ராகு பகவான் மற்ற 10 இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நீங்க பயப்படவே தேவையில்லை. நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பொருளாதார வளர்ச்சிகளை கொடுத்துரும். கடன் பிரச்சனைகளை ஒரு சில பேருக்கு தீர்த்து வைக்கும். வண்டி வாகன சேர்க்கை கொடுத்துரும் இந்த ராகு தசையில. இதே பலன்களை அப்படியே குரு தசைக்கு நீங்க எடுத்துக்கலாம். அடுத்து வரக்கூடிய குரு தசை இருக்கு இல்லையா, 51 வயசுக்கு மேல 67 வயசு வரைக்கும் குரு தசை. இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கும் குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கும் கிட்டத்தட்ட 67 வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி நீங்க எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, ராகு தசை நடந்தாலும் குரு தசை நடந்தாலும் நல்ல பலன்கள் கண்டிப்பா உண்டு. நீங்க பயப்படவே தேவையில்ல. இது உங்க சுய ஜாதகத்து அடிப்படையில உங்க லக்னத்துக்கு யோகராக வந்தால், இப்ப சிம்மராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் 10ஆம் இடத்துல இருந்து வக்ரமாகிறது நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்து தசை பண்ணா கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னு வச்சுக்கலாம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும். இதே ராகு தசைக்கு சொன்ன பலன்கள் தான் இதுக்கும். நல்ல ஒரு பலன்களை இந்த காலகட்டங்களை கொடுத்துரும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். இரண்டு பலன்களும் உண்டு. அவயோகத்துல இருந்தா கூட கெடு பலன்களை கொடுக்காது இந்த குரு தசையானது. ஏன்னா யோகர், முழுமையான யோகர். இந்த ராசிக்கு செவ்வாயும் குரு பகவானும் வந்து முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடியவர்கள். ஆனால் பெருசா கெடுக்க மாட்டாங்க. சூரியனோட வீட்டுக்கு குரு பகவான் கெடுக்காது, கொடுக்குமே தவிர கெடுக்காது. அதனால பயப்பட தேவையில்ல. கொஞ்சம் கவனமா இருக்கணும். கடன் வாங்குறதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணுமே தவிர கடன் அமைப்பு தீரும். நோய் நொடி பிரச்சனைகள், வழக்குகள் எதனா இருந்துச்சுன்னா எல்லாமே இந்த குரு வக்கர காலங்களில் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. 67 வயசுக்கு மேல 86 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் அவயோகர் தான் இந்த சனீஸ்வர பகவான். 7ஆம் இடத்துல இருக்கு. அடுத்து வந்து அஷ்டம சனி ஆரம்பிக்க போது இப்போ வந்து குரு வக்ர காலங்கள் இது தொடர்ச்சாவே இது பார்த்தீங்கன்னாக்கா இப்போவே உங்களுக்கு அஷ்டம சனியோட பாதிப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுத்துரும். இந்த சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நோய் நொடி பிரச்சனைகள் கொடுத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி பகவானும் வக்கரமாக இருக்குது, குருவும் வக்கரமாகிறதுனால உங்களுக்கு வந்து பொருளாதார தட்டுப்பாடு ஒரு சில பேருக்கு கொடுக்கலாம். கவனமாக இருக்கணும். இந்த டைமில் வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் ஒரு சில பேருக்கு தடைப்படும். சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கெடுபலன்கள் அதிகமாக இல்லை. இந்த குரு வக்கர காலங்களில் நிதானத்தை கடைப்பிடிச்சாலே போதும். எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் இல்லை. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூர நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் பொருளாதார வளர்ச்சியும் இந்த குரு வக்கர காலங்கள் கொடுக்கும். நன்றி.